வீழ்த்தப்பட்டார் என்பது நம் எல்லாருக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரியும். வீரத்தால தலைவனை வீழ்த்த முடியாது, யுக்திகளால் தலைவரை வீழ்த்த முடியாது, போர் தந்திரங்களால் தலைவரை வீழ்த்த முடியாது. எனக்கு முன்பாக பேசிய தம்பி சொன்னது போல உளவு படையில உலகத்தின் தலை சிறந்த உளவுப்படை புலிகளுடைய பொட்டம்மானுடைய உளவுப்படை வீழ்த்த முடியாது. வேற எதனால வீழ்த்தினாங்க? துரோகத்தால் வீழ்த்தினார்கள். துரோகம் என்ற அந்த ஒன்றை வைத்து புலிகளுடைய பொருளாதாரம் தடைபட்டது, புலிகளுடைய களவாடங்கள், ராணுவ தளவாடங்கள் பிடிபட்டது, புலிகளுடைய யுக்திகளை சொல்லிக் கொடுத்தார்கள். இப்படி சண்டை போடுவார்கள், இந்த வழியிலே சண்டை போடுவார்கள் என்று துரோகம். அதே துரோகம் 30 ஆண்டுகளுக்கு கடந்து தலைவனுக்கு நடந்த துரோகம் 15 ஆண்டுகளில் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு இந்த நிலத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. நான் பேசக்கூடாது என்று வந்தேன், ஆனால் பேச வேண்டிய சூழ்நிலை. ஒன்றா சாப்பிட்ட ஆட்கள், ஒன்றாக படுத்தவர்கள், ஒன்றாக பயணப்பட்டவர்கள். என் அன்பிற்குரிய மக்களே, அண்ணன் தம்பிகள், நான் சொல்லுகிறேன், நான் ஒருவேளை நாளைக்கு இல்லாம கூட போலாம், ஆனா நான் சொல்கிறேன், அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து ஏன் சீமான் சில பேரை வெறுத்தார் என்று பல பேர் பல கதையை சொல்றான். சீமான் அண்ணன் வந்து எங்களை மதிக்கல, சீமான் அண்ணன் வந்து எங்களை வளர்த்து விடல, சீமான் அண்ணன் வளர்த்து விடாமல சாட்டை துரைமுருகன் உருவான, சீமான் அண்ணன் வளர்த்து விடாமல காளியம்மாள் உருவானாங்க, சீமான் அண்ணன் வளர்த்து விடாமல இடும்பாவனம் கார்த்திக் உருவானா, சீமான் அண்ணன் வளர்த்து விடாமல அனீஸ் பாத்திமா உருவானா, சீமான் அண்ணன் உளுத்து உளுத்து வளர்த்து விடாமல பாத்திமா பர்கானா உருவானா, சீமான் அண்ணன் வளர்த்து விடாமல இன்றைக்கு கார்த்திகை செல்வனும் சுனந்தாவும் இன்னைக்கு வெண்ணிலா தாயுமானவனும் பாக்கி ராசனும் உருவானார்கள். அழகுபடுத்துகிற தலைவன், பார்த்து பார்த்து ரசிக்கிற தலைவன் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள். சொன்னா ஒருத்தன் சொன்னா, என்கிட்ட தான் சொன்னா, என் பிள்ளை சத்தியமா சொன்னா, ஈரோடு இடைத்தேர்தல் 10,000 வாக்கு தானே வந்திருக்குன்னு கேட்டேன். நல்ல வேளை 15,000 வாக்கு வரல, வந்திருந்தா உங்க அண்ணனை கையில பிடிக்க முடியாதுன்னு ஒருத்தன் சொன்னா, அவன் தான் துரோகி, துரோகி, அவன் தான் துரோகி. சீமானண்ணன் வீட்டுக்கு 2 லட்சம் வாடகை, சிறையிலிருந்து வெளியே வந்தேன், என் கையை பிடிச்சு சொன்னான், நீ பழைய சீமானண்ணன், நீ பழைய ஆளு கிடையாது, மாறிட்டாரு. என்னென்ன மாறிட்டாரு? அவர் இப்போ நல்ல இதா வாழ்றாரு, சொகுசா வாழ்றாரு. அடுத்த மாதம் பார்த்தா அண்ணன் சீமான் எனக்கு போன் பண்ணி, தம்பி ஒரு 50,000 பணம் தான் குடுறா, அம்மாவுக்கு கொடுக்கணுங்கிறாரு. சொகுசா வாழ்றான்றான். அவர்கள் சொன்ன கதைகள் எல்லாம் சொன்னா வேற எவனா இருந்திருந்தாலும் கூலிப்படையை வச்சு கொண்டிருப்பான். நான் சத்தியமா சொல்றேன், அவன் சொன்ன வார்த்தைகள் எல்லாம். அப்படிப்பட்ட துரோகிகளை கடந்து போ, இக்னோர் பண்ணு, விடு. இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் சீமான் அண்ணன் அதை பத்தி பேசக்கூடாது, எப்போதும் பேசக்கூடாதுன்னாரு. ஆனால் இன்னைக்கு துரோகி பூரா ஒண்ணு கூடி திமுகவுடைய பின்னணியில நாம் தமிழர் கட்சி சஜிவான், டேய் இடும்பாவனம் கார்த்தியும் சாட்டை துரைமுருகனும் காளியம்மாளும் பாத்திமா பர்கானாவும் அனீஸ் பாத்திமாவும் இந்த அரங்கத்தில் இருக்கிற ஆயிரக்கணக்கான தம்பிகளும் நாளை கூட இருக்கிற லட்சக்கணக்கான தம்பிகளும் உயிரோடு இருக்கிறவரை சீமானோட கட்டவர்கள் மயில கூட உங்களால புடுங்க முடியாது.